பழைய அலுமினிய குக்கர் நீங்கள் தூக்கி போடணும்னு நினச்சிருக்கிறீங்களா? அப்போனா ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. பழைய அலு அலுமினிய குக்கர் கைப்பிடி உடஞ்சிருக்கு, இல்லை மாற்றணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மளிகை சாமானில் பருப்பு வகைகள்லாம் சீக்கிரம் வண்டு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்போது அந்த பொருட்களெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மளிகை சாமான் வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நான் வந்து இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஃப்ரிட்ஜ்லேயும் வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீதி இடம் இல்லாதது இந்த பிரித்த பொருட்கள் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வேஸ்டான பழைய பெரிய குக்கரில் நான் பயன்படுத்திக்குவேன். ஒரு கண்டெய்னராக பயன்படுத்திக்கலாம். இது மளிகை சாமானுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ரேஷனில் வாங்குகிற அரிசி இருந்ததுன்னா அதையும் கொட்டி வச்சுக்கலாம், கேழ்வரகு கொட்டி வச்சுக்கலாம், இல்லை மாவு வகைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையுமே கொட்டி வச்சுக்கலாம். கொட்டி வச்சுட்டு நல்லா கேஸ்கட் போட்டு நல்லா டைட்டாக மூடி விட்டுடுங்க. மறக்காமல் விசில் இருந்ததுன்னா மேலே விசில் போட்டு விட்டுடுங்க. அப்படி விசில் இல்லைன்னா அந்த விசில் போடுற இடத்துல ஏதாவது ஒரு கவர் போட்டு நல்லா கட்டி விட்டுடுங்க.
இப்போ மளிகை சாமான்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக பயன்படுத்த பாருங்கள். அப்படி உங்களால் பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சுன்னா எக்ஸ்பிரி டேட்டு செக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த பொருளை மறக்காமல் தூக்கி போட்டுடுங்க, அதை பயன்படுத்த வேண்டாம். ஸோ இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.